හෙට උදෑසන හතේ සිට හතර දක්වා දෙදහස් විසිහතර ජනප්‍රිය තෝරා පත්වීම ඡන්දය අදාළව ඡන්දය විසීමේ කටයුතු සිදු වෙනවා.
நாளை காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது.
මේ ගත්තයන් පස්සේ එක් කෝටි හැත්තෑ එක් ලක්ෂ හතළිස් දාස් තුන්සිය පනස් හතරක් විතර ඡන්දාදායකින් දිවයිනේ ඡන්ද මධ්‍යස්ථාන දහතුන් දාස් හාරසිය විසි හතරක තමන්ගේ ඡන්දය පාවිච්චි කිරීම කරනු ලබනවා.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் தகுதியை பெற்றுள்ளனர்.
මේ වෙනකොට අද දිනේදී මේ ඡන්ද මධ්‍යස්ථාන දහතුන් දාස් හාරසිය විසි එකට අදාළව ඒ ඡන්ද මධ්‍යස්ථාන ඡන්ද ජ්‍යෙෂ්ඨ ඡන්ද සජරු සහ ආරක්ෂක නිලධාරීන්, ඒ වගේම අදාළ රහස්‍ය ලිපි ද්‍රව්‍ය, ඡන්ද පත්‍රිකා සහ අනිකුත් රහස්‍ය ලිපි ද්‍රව්‍ය සහ සියල්ල සමග අද ඔවුන් දිවයිනේ දිස්ත්‍රික්ක විසිපහේ පිහිටි කචේරි සංකීර්ණවලදී සහ අදාළ නිකුත් කිරීම මධ්‍යස්ථාන එක්දාස් හත්සිය දහතුනකදී මේ භාණ්ඩ නිකුත් කිරීමේ කටයුතු සිදු කරනු ලබනවා.
நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலகங்களில் ஆயிரத்து எழுநூற்றி பதிமூன்று நிலையங்களில் வாக்களிப்பு நிலைய கடமைகளுக்காக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சில மாவட்டங்களில் உள்ள தூர பிரதேசங்களுக்கான இடங்கள் உள்ளிட்டவையை கருத்தில் கொண்டு சில இடங்களில் காலை ஏழு மணி முதல் தேர்தலுக்கான முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் காலை எட்டு மணிக்கு முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
බොහෝ දිස්ත්‍රික්ක උදෑසන හතර මේ කටයුතු ආරම්භ කරා.
அதேபோன்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தேர்தல் மத்திய நிலையங்களின் தூரத்துக்கமைய முன்னாயத்த பணிகளை அரசு ஊழியர்கள் ஆரம்பித்துள்ளனர்.
ඒත් එක්කම ඒ දිස්ත්‍රික්කයේ තියෙන ප්‍රමාණය සහ ස්වභාවයත් ඒ වගේම ගණන ප්‍රමාණයත් දිහා බැලුවන් පස්සේ ඔවුන් තීර ඒ තේරීම් බලධාරීන් මේ නිකුත් කිරීම කටයුතු සමහර දිස්ත්‍රික්ක උදේ හතට ආරම්භ කරා.
சகல மாவட்டங்களிலும் மும்முரமாக முன்னாயத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில தேர்தல் மத்திய நிலையங்களுக்கு பொறுப்பாக செயற்படும் வலய தெரிவத்தாட்சி அதிகாரிகள் இன்று காலை முதல் கண்காணிப்பு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
තවත් සමහර අටට ආරම්භ වෙනවා. ඒ වගේම ඒ එකම දිස්ත්‍රික්කයේ තුලත් අදියර කීපයකින් මේ ඔවුන්ගේ දුර ප්‍රමාණය අනුව නිකුත් කිරීම කටයුතු සිදු වෙමින් පවතිනවා.
வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமாயின் அதற்கான ஆயத்தங்களும் செய்யப்பட்டுள்ளன.
මේ වෙනවිටත් සියලුම දිස්ත්‍රික්කවල මේ කටයුතු සිදු වෙමින් පවතින අතර මේ මේ වෙනකොට ඔවුන්ගේ කටයුතු නිසි ආකාරයෙන් දකින්න පුළුවන් අපිට ඒ ආකාරයෙන් පැවැත්වෙන බව.
அரசு உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுமாயின் மாவட்ட காரியாலயத்தில் கடமையாற்றும் அரசு உத்தியோகத்தர்களை அந்த கடமைக்கு பதிலீடு செய்வதற்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன.
ඒත් එක්කම ඊට අමතරව ගත්තොත් මේ ඡන්ද මධ්‍යස්ථාන කිහිපයක් භාරව කටයුතු කරන කලාප සහකාර තේරීම් බලධාරීවරු ඉන්නවා.
இந்த செயற்பாடுகள் அனைத்தும் இன்று மாலைக்குள் நிறைவு செய்யப்படும். ஒவ்வொரு தேர்தல் மத்திய நிலையத்துக்கு பொறுப்பாக செயற்படும் அதிகாரிகள் தேர்தல் தினத்தில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒத்திகை செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளனர்.
ඔවුන් අද දිනේදී මේ සෑම මධ්‍යස්ථානයක් සඳහාම ඔවුන්ගේ නිරීක්ෂණ කාර්යයක් කරලා මධ්‍යස්ථානයේ ක්‍රියාත්මක වීම අවශ්‍ය කරන අනිකුත් සියලු යටිතල පහසුකම් වල තියෙන තත්ත්වය පිළිබඳවත් වාර්තා කරලා යම් අඩුපාඩුවක් තිබෙනවා.
தேர்தலுக்கான ஏற்பாடுகளை இன்று மாலைக்குள் சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் நிறைவு செய்வார்கள் என எதிர்பார்க்கின்றேன்.
අවශ්‍ය තොරතුරු වාර්තා වෙයි කියන.